வணக்கம். மக்களின் ஒத்துழைப்பு இருந்தால்தான் அரசின் நலத்திட்டங்கள் முழுமை பெறும் என சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்ட மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் அருகே உள்ள தௌத்தாய்குளம் கிராமத்தில் சுதந்திர தின சிறப்பு சபை கூட்டம் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் பல்வேறு துறை உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டு அவரவர்களின் துறைகளில் செயல்படுத்தப்படும் திட்டங்கள் குறித்து விளக்கினர். இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி ஊராட்சி பணியாற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு பாராட்டும் வகையில் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து பரிசுகள் வழங்கி பாராட்டினார். கிராமங்கள் தூய்மையாக இருக்க முக்கிய காரணமாக இருப்பவர்கள் தூய்மை பணியாளர்களை, அவர்களை நாம் ஒவ்வொருவரும் மதிக்க வேண்டும் என கூறினார். கூட்டத்தில் கலந்து கொண்ட பொதுமக்கள் இலவச வீட்டு மனை பட்டா உதவித்தொகை, சாலை வசதி, குடிநீர் வசதி உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுக்களை அளிக்க காத்திருந்தனர். இதனையடுத்து பொதுமக்களை அவர்கள் இருப்பிடத்திற்கே சென்று சந்தித்த மாவட்ட ஆட்சியர் அவர்களது கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டனர். கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் பேசும்பொழுது, மக்களின் நலனை கருதி அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. பொதுமக்களின் ஒத்துழைப்பு இருந்தால்தான் எந்த ஒரு திட்டமும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே பொதுமக்கள் அரசின் திட்டங்களை தெரிந்து கொண்டு அதில் முழுமையாக பயன்பெற வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். இக்கூட்டத்தில் அனைத்து துறை உயர் அதிகாரிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
அவ்வளவு முக்கியமானது. இந்த திட்டத்தினுடைய என்னென்னங்கள்லாம் திட்டங்கள் முதல்ல இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த திட்டத்தினுடைய பயனாளிகள் யார், திட்டம் செயல்படுத்தப்பட்டிருக்கிறதா, நன்றாக இருக்கிறதா, அதில் ஏதாவது குறைபாடுகள் இருந்ததுன்னா அதை சரி செய்வதற்கான நடவடிக்கைகள் இருக்கு. குடிநீர் வழங்குவதற்கு இணைப்புகள் வழங்கப்பட்டிருக்கும். சில இடத்துல ஏதாவது குடிநீர் வராமல் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம், அல்லது குளோரினேஷன் பண்ணாமல் ஏதாவது பிரச்சனை, அதை எப்படி நம்ம சரி பண்ணுறது, அந்த மாதிரி கவனத்துக்கு வந்துட்டு இதெல்லாம் இருக்குது. நம்ம அரசு திட்டங்களை கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நம்ம சரியான முறையில் செயல்படுத்தணும் அப்படின்னா பொதுமக்களினுடைய பங்களிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். அரசனுடைய அதிகாரம் பொதுமக்களுக்கும் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான். மக்களாகிய நாம் தான் நம்ம ஊரை நிர்வாகம் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த கிராம சபை கூட்டத்தினுடைய முக்கியமான நோக்கம்.